போனாலும் பரவாயில்ல, உனக்கு கல்யாணம் ஆனாலும் போல என் சரிக்கு சரி சொத்தை வித்து கொடுன்னு கேக்குற பெண்கள் இன்னைக்கு அதிகம்.
அதுதானே சரி.
அதே 40 வயசு 50 வயசு பெண்கள் தான் இன்னைக்கு அதிகமா சொத்துல ஈக்குவல் பங்கு கேட்கற.
அதுதான் சரி.
அறிமுகம் இல்லாத ஒரு இடத்துல நம்ம பொண்ணை கொடுக்குறோம் சார். ஒருவேளை அங்க நாளைக்கு ஒரு குழந்தை குட்டியாவது ஒரு தங்கச்சி அக்காவுக்கு பிரச்சனையாச்சுன்னா அன்னைக்கு நம்ம கொடுத்துட்டு நம்ம கேஸை போட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது சார். நம்ம பொண்ணுக்கு அது சேஃப்டி, என்னைக்கா இருந்தாலும் நம்ம அதை கொடுத்துருவோம்னு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கொடுக்கறதா சார்.
எங்க பேர்ல சொத்து இருந்ததுன்னா சேஃப்டி கிடையாதா? யார் சொன்னாங்க?
உங்களுக்கு பொண்ணுக்கு சொத்து கொடுக்க ஐடியா இல்ல.
வாழ்றதுக்கு சொத்து தான் சார். இப்ப காசு பணம் தான் பிரச்சனையாங்க சார்.
ஆமா, வாழ்றதுக்கு காசு பணம் தான் முக்கியம்.
அதுக்கு மீறி ஒரு
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் தான் சொல்றேனே, நீங்க பொண்களுடைய சொத்தை பத்தி பேசுறப்ப பணம் தான் பிரச்சனையா அப்பெல்லாம் பேசி குற்ற உணர்வுக்கு ஆளாக்க கூடாது. இப்ப நீங்க என்ன ஐடியா சொல்ல பாக்குறீங்கன்னா, அப்ப காசு தான், பெத்த தாயெல்லாம் உன்னை வளர்த்தது தெரியல. ஏன் பெண்கள் சொத்தை பத்தி பேசுறப்ப மட்டும் காசு தான் முக்கியமா எல்லாம் பேசுறீங்க? காசு தான் முக்கியம்.
போல சரி, நீ எப்படி போனாலும் பரவாயில்ல, உனக்கு கல்யாணம் ஆனாலும் போல என் சரிக்கு சரி சொத்தை வித்து கொடுன்னு கேக்குற பெண்கள்.
அது.